பௌர்ணமியில் செய்யக்கூடாதவை. ஜாதகத்தில் உள்ள தோஷத்திற்கு பரிகாரம் செய்யக்கூடாது. பித்ருக்கள் உக்ர தெய்வங்களை வணங்கக்கூடாது. கணவன் மனைவி இருவரும் சண்டை, அபசகுனமான வார்த்தைகளை பேசக்கூடாது. எள் உணவுகள், அசைவ உணவுகளை உண்ணக்கூடாது. தலைக்கு எண்ணெய் தேய்த்து குளிக்கக்கூடாது. அரிசி, மளிகை பொருட்களை துடைக்கக்கூடாது. கோவிலில் விபூதி வாங்கும் முறை. கோவிலில் விபூதியை ஒரு முறைக்கு மேல் வாங்கக்கூடாது. விபூதியை வாங்கி திரும்பி நின்று பூச வேண்டும். விபூதி பூசும் பொழுது விபூதி தரையில் விழக்கூடாது. நெருப்புக்கு முன் நின்று பூசக்கூடாது. ஆற்றுக்கு முன் நின்றும் பூசக்கூடாது. நடந்து கொண்டே பூசக்கூடாது. வீட்டில் மகாலட்சுமி வாசம் செய்ய கடலில் இருந்து எடுக்கக்கூடிய எல்லா பொருட்களுமே மகாலட்சுமிக்கு சொந்தமானதுதான். ஏனென்றால் பாற்கடலை கடைந்த போது பிறந்தவர்தான் மகாலட்சுமி. கடலில் இருந்து எடுக்கப்பட்ட சிற்பிகளிலிருந்து அலங்காரத்திற்காக செய்யப்படும் பொருட்களை தோரணமாக நிலைவாசல் படியில் மாட்டி வைப்பது மிகவும் நல்ல பலனை கொடுக்கும். சிற்பிகள் ஒன்றோடு ஒன்று உரசும் போது இயற்கையாகவே ஒரு விதமான சத்தம் எழும். இந்த சத்தம் உங்கள் வீட்டு நிலைவாசல் படியில் ஒலித்து கொண்டே இருந்தால் உங்களுடைய வீடு லட்சுமி கடாட்சத்துடன் இருக்கும். மகாலட்சுமி விரும்பி வீட்டிற்குள் நுழைவார் என்பது நிதர்சனமான உண்மை. செல்வம் பெருக நேர்மறை ஆற்றல் அதிகரிக்க வீட்டு வாசலில் ஸ்வஸ்திக்கை வைப்பதால் செல்வம் பெருகும் என்று நம்பப்படுகிறது. எதிர்மறை எண்ணங்கள் நீங்கும் என்பது ஐதீகம். வீட்டின் முன் மரம் அல்லது தூண் இருந்தால் பிரதான நுழைவாயில்களில் ஸ்வஸ்திக்கை வரைவது நல்லது. வீட்டின் பிரதான நுழைவாயிலில் செப்பு ஸ்வஸ்திக்கை வைப்பது அதிர்ஷ்டத்தை தரும். இது செழிப்பையும் முன்னேற்றத்தையும் தரும். இந்த சின்னத்தை வீட்டிற்கு வெளியே வைத்திருப்பது குடும்ப உறுப்பினர்களின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். நீண்ட நாட்களாக இருந்த நோய்கள் குணமாகும். வீட்டின் முன் கதவுக்கு அருகில் ஓம், ஸ்வஸ்திக் போன்ற ஆன்மீக சின்னங்கள் இருப்பது மங்களகரமானது. நேர்மறை ஆற்றல்களை ஈர்க்கிறது. வீட்டில் மகிழ்ச்சி, செழிப்பு, அமைதி பெருகும். வீட்டிற்கு செல்வம், செழிப்பு, மகிழ்ச்சி பெருகும் என நம்பப்படுகிறது. கடன் பிரச்சனை தீர நீங்கள் சாப்பிடும் முதல் உணவை காக்கைக்கு வைத்து வர கடன் பிரச்சனைகள் தீரும். வீட்டிற்கு வரும் விருந்தாளிகளுக்கு இனிப்பு தின்பண்டங்களை சாப்பிட கொடுக்க கடன் பிரச்சனைகள் தீரும். இடது கை சுண்டு விரலில் ஒரு வெள்ளி மோதிரத்தை அணிய கடன் பிரச்சனைகள் தீரும். கடன் பிரச்சனைகள் இருக்கும்போது புதிதாக எதுவும் இரும்பு பொருட்களை வாங்காமல் இருப்பது விரைவில் கடன் பிரச்சனைகள் தீர்க்கும். சொந்த வீடு கிடைக்க தாந்திரீக பரிகாரம். செவ்வாய்க்கிழமையன்று வாங்க வேண்டிய வீட்டின் மண் அல்லது வீடு கட்ட வேண்டிய இடத்தின் மண் ஒன்பது பிடி, ஆறு சிட்டிகை குங்குமம், ஒன்பது சிட்டிகை மஞ்சள், ஆறு கிராம்பு எடுத்து ஒரு சிகப்பு துணியில் கட்டி இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லி ஓடும் நீரில் விட சொந்த வீடு வாங்கும் யோகம் கிடைக்கும். வீடு வாங்குவதில், வீடு கட்டுவதில் உள்ள தடைகள் நீங்கும். மந்திரம்: ஓம் ஸ்ரீம் ஐயும் கிளியும் சவ்வும் மவ்வும் சரவணபவாய நமக.
பணம் வர செல்வ வசியம் ஏற்பட தினமும் அல்லது செவ்வாய் சனிக்கிழமைகளில் வீட்டில் அல்லது தொழில் செய்யும் இடத்தில் பச்சை கற்பூரத்துடன் இரண்டு கிராம்பு சேர்த்து வைத்து வீட்டில் அல்லது தொழில் செய்யும் இடத்தில் பூஜை அறை மற்றும் அனைத்து மூலைகளிலும் காட்ட பணவரவு செல்வ வசியம் உண்டாகும். லட்சுமி கடாட்சம் உண்டாகும். தொழில் வியாபாரம் பெரும் வளர்ச்சி பெற தமிழ் மாதத்தின் முதல் திங்கட்கிழமையன்று ஒரு வெள்ளை நிற துணியில் கருப்பரிசியை ஒரு பிடி வைத்து கட்டி அதை வீட்டில் காளியம்மன் படத்தின் முன் வைத்து வைத்து வணங்க தொழில் வியாபாரத்தில் உள்ள தடைகள் பிரச்சனைகள் நீங்கி பெரும் வளர்ச்சி, வேலையில் உயர்வு உண்டாகும், பணவரவு பெருகும். கருப்பு கவுனி அரிசி மளிகை கடையில் கிடைக்கும். இந்த அரிசியை தான் இந்த பரிகாரத்திற்கு பயன்படுத்த வேண்டும். இதில் சொன்ன பரிகாரங்களில் உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் முயற்சி செய்து பலனடையுங்கள்.